Hello everyone, welcome to the new video. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ஒரு நியூ ரெக்ரூட்மெண்ட் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்து சமய அறநிலையத்துறையில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அறிவிப்பு. கருப்பண்ணப்பிள்ளை கட்டளை இணைப்பு அருள்மிகு சம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரர் கோயிலில் இருக்கக்கூடிய ஒரு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. திருச்சிராப்பள்ளி மாவட்டம் திருவானைக்காவல் அருள்மிகு ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி திருக்கோயிலுடன் இணைந்த கருப்பண்ணப்பிள்ளை கட்டளையில் கீழ் குறிப்பிட்ட காலி பணியிடங்கள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்க எல்லாருமே வந்து டைரக்ட் இன்டர்வியூ மூலமாக தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. பணி நியமனம் செய்து 7/9/2024 தேதி மாலை 5 மணி வரைக்கும் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. ஸோ அப்ளிகேஷன்ஸ்க்கான லாஸ்ட் டேட் 7/9/2024. எழுத்தர் பணியிடங்களுக்கு ஒரு காலி பணியிடம் இருக்குது. மேக்ஸிமம் உங்களுக்கு சேலரி வந்து 10,700லேருந்து 33,700 வரைக்கும் உங்களுக்கு போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. 10ஆம் வகுப்பு நீங்கள் ஃபினிஷ் பண்ணியிருந்தாவோ இல்லைனா அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அதற்கான இணையான கல்வி தகுதி ஏதாவது பெற்றிருந்தீங்கன்னாவே இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிலிட்டி தான். திருக்கோயிலால் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய மாதிரி விண்ணப்ப படிவத்தில், அதாவது அதோட வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் இந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ அந்த அப்ளிகேஷனுக்கான லிங்க், அதாவது லிங்க் வந்து நம்ம சேனலோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ப்ளஸ் இந்த பிடிஎஃப் தேவைனாலும் போய் டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணி பாருங்கள், இருக்கும். அப்ளிகேஷனில் என்னென்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். உங்களுடைய ஃபோட்டோ ப்ளஸ் நேம், தந்தையார், கணவர், பாதுகாவலருடைய பெயர், பிறந்த தேதி, பாலினம், நிரந்தர முகவரி, அப்புறம் உங்களோட ஆதார் கார்டு நம்பர், தொலைபேசி எண், மின்னஞ்சல், மதம், விண்ணப்பதாரர்கள் உங்களோட ஏஜ் லிமிட்க்கு 18 வயது பூர்த்தி அடைந்தவராகவும் 45 வயதிற்கு மேற்பட்டவராக மேற்படாமல், அதாவது மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் 45க்குள்ளே நீங்கள் இருக்கணும். உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே என்னென்ன ஃபில் பண்ணணுமோ ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ இது கூட நீங்கள் என்னென்ன மாதிரியான ஜெராக்ஸ் எல்லாம் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிறந்த தேதியை சரிபார்க்க பள்ளி சான்றிதழுடைய நகல், ஆதார் அட்டை, அப்புறம் இந்து மதத்தை சேர்ந்தவர் என்பதை நிரூபிக்கிறதுக்கான ஜாதி சான்று நகல், கல்வி சான்று நகல், நன்னடத்தை சான்று, நன்னடத்தை சான்றில் அனுபவ சான்று நகல், அப்புறமா சுய விலாட்சமிட்ட ரூபாய் 25 மதிப்புள்ள அஞ்சல் தலையை ஒட்டி நீங்கள் வந்து போஸ்டல் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர் 1/7/2024 தேதி அன்று 18 வயது பூர்த்தி அடைந்தவராகவும், அதான் சொல்லியாச்சுல மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் 45க்குள்ளே இருக்கிறவங்களாகவும் இருக்கணும். இந்து மதத்தை சேர்ந்தவராக மட்டும்தான் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த விளம்பரம் செய்யப்பட்ட தேதிக்கு பிறகு அப்புறமா வாங்கக்கூடிய அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே ரிஜெக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்கு. விண்ணப்பத்துடன் கல்வி தகுதிக்குரிய சான்றிதழ்கள் எல்லாத்தையும் நீங்கள் ஜாயின் பண்ணி ஜெராக்ஸ் காப்பீஸை ஜாயின் பண்ணி சென்ட் பண்ணணும். தேர்ந்தெடுக்கப்படும் பணியாளர் கோவிலின் உப கோயில்களுக்கும் பணியிட மாறுதல் செய்யப்படுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. பணிக்கு தேர்வாகக்கூடிய விண்ணப்பதாரர் பணியில் சேர விருப்பம் வரும் நேரத்தில் விண்ணப்பதாரர் வசிக்கும் எல்லைக்குட்பட்ட காவல் நிலையத்தில் விண்ணப்பதாரர் மீது குற்றவியல் நடவடிக்கை எதுவும் இல்லை அப்படின்ற சான்றிதழும் உடல் தகுதி சான்றிதழ் அசல் சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பங்களை அனுப்பும்போது மேல் உடலின் மீது அதான் அந்த அஞ்சல் தலையை நீங்கள் ஒட்டி அனுப்பணும். நேர்முக தேர்வில் கலந்து கொள்வதற்கு எவ்வித பயணப்படியும் வழங்கப்படாது. உங்களுக்கு ட்ராவலிங் ஸ்பேர் அந்த மாதிரி எதுவும் கொடுக்க மாட்டாங்க.
உரிய முறையில் பூர்த்தி செய்யப்படாத விண்ணப்பங்கள் எல்லாமும் ரிஜெக்ட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தேர்வு முறையானது அனுபவம், செயல்முறை தேர்வுகள், கூடுதல் தகுதி மற்றும் நேர்முக தேர்வு ஆகியவற்றில் பெறும் மதிப்பெண்கள் அடிப்படையில் தான் உங்களை வந்து செலக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்ப படிவத்துக்கான லிங்க்கு நம்ம சேனலோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், போய் செக் பண்ணி பாருங்கள். இல்லை அந்த வெப்சைட்டில் போய்ட்டு டவுன்லோட் பண்ணதுக்கப்புறமா பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. திருக்கோவில் அலுவலகத்தில் ரூபாய் 50 செலுத்தியுமே நீங்கள் போயிட்டு அப்ளிகேஷனை நேர்லையும் வாங்கிக்கலாம். அந்த பூர்த்தி செய்யப்பட்ட அப்ளிகேஷன்ஸை நீங்கள் சென்ட் பண்ண வேண்டிய அஞ்சல் முகவரி, எழுத்தர் பணியிடத்திற்கு நீங்கள் அனுப்பணும் அப்படின்னா எதுக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு ஜாபை ஸ்பெசிஃபை பண்ணி அதில் சென்ட் பண்ணுங்கள். உதவி ஆணையர், செயல் அலுவலர், கருப்பண்ண பிள்ளை கட்டளை இணைப்பு, அருள்மிகு ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி திருக்கோவில், திருவானைக்காவல், திருவரங்கம் வட்டம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் 620005 அப்படின்ற முகவரிக்கு நீங்கள் வந்து டேரெக்டாக போயும் அப்ளை பண்ணலாம். ஆர் நீங்கள் போஸ்டல் மூலியமாகவும் அப்ளை பண்ணலாம். கடைசி நாள் 7/9/2024. அதுக்குள்ளே உங்கள் அப்ளிகேஷன்ஸ் போகிற மாதிரி அஞ்சல் நீங்கள் பண்ணாலும் சரி, இல்லை டேரெக்டாக போய் அப்ளை பண்ணாலும் சரி. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் ரிலேட்டடாக யாராவது இந்த மாதிரி ஜாப்ஸ்க்காக தேடிட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் என்ன குவாலிஃபிகேஷன்றதை நம்ம சேனலோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you all.